Hi everyone, welcome to the ley's channel.
காலையில் இன்றைக்கி பால்கனி ஓப்பன் பண்ணும்போதே மல்லிகைப்பூவெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா குண்டு குண்டுன்னு அழகாக பூத்திருந்து ரொம்ப வாசனையாக இருந்துச்சு. ஸோ பூத்திருந்த மல்லிகைப்பூ எல்லாமே பறித்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டேன், அப்புறமா கெட்டலான்னு சொல்லிட்டு. அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி சாப்பிட்டுட்டு லஞ்ச் என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது ஒரு மாங்காய் இருந்துச்சு ஃப்ரிட்ஜில். அப்போ அப்படியே பழைய ஞாபகம்லாம் வந்துச்சு. எப்போவுமே ஸ்கூல் டேஸில் லஞ்சில் இந்த மாங்காய் சாதம் எப்போவுமே இருக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு மாங்காய் சாதம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி மாங்காய் சாதம் பண்ண போகிறேன். ஸோ மாங்காய் சாதம் எப்படி நான் எப்படி பண்ணுவேன்னா, ஒரு சின்ன சைஸ் மாங்காய் அதை நல்லா துருவி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் நல்லா புளிப்பாக கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் மாங்காய். அது கூட நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, இஞ்சி எல்லாமே எடுத்திருக்கேன். சாதம் வந்து நல்லா வடித்த பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு பேனை நல்லா சூடு பண்ணி அதில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி வெ variety rice, lemon rice இந்த மாதிரி பண்ணும்போது நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானோன்னா கடுகு போட்டு கடுகை போட்டு விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் தாளிக்க எடுத்து வச்சுருக்க உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை எல்லாமே போட்டுடலாம். போட்டு லைட்டாக வந்து அந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஹீட்டை வந்து கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வைங்க. ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா உளுந்தப்பருப்பு போட்ட உடனே ஒரு மாதிரி கரிஞ்சிரும். ஸோ மிதமான சூட்டில் வச்சு நம்ம அந்த கடலையெல்லாம் லைட்டாக அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் கடலையெல்லாம் நான் கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு லைட்டாக அந்த எண்ணெயில் பொரிய விட்டுருங்க. இஞ்சி எல்லாம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க மாங்காவை போட்டுடலாம். மாங்காவை போட்டு ரொம்ப ஃப்ரை பண்ணிட ரொம்ப வதக்கிடக்கூடாது, இல்லைன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி வத வதன்னு ஆயிரும். ஸோ லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் லைட்டாக வதக்கி எடுத்தால் போதும். மாங்காய் வந்து இப்போ ந கொஞ்சம் நல்லா லைட்டாக வதங்கிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்குள்ளே போட்டுட்டு லைட்டாக அந்த மஞ்சள் பொடியும் உப்பும் போகிறதா இருக்குது மாங்காய் கூட சேர்றது வரைக்கும் லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை இதில் கொட்டிடலாம். சாதம் வந்து கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் மாங்காய் சாதம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக வரும். ஸோ ரைஸை போட்டுட்டு அந்த மாங்காய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் நல்லா சூப்பர் அண்ட் டேஸ்டியான யம்மி மாங்காய் சாதம் ரெடி. இது கூட உருளைக்கிழங்கு பொரியல், இல்லைன்னா பப்படம், இல்லைன்னா வத்தல் ஏதாவது வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இன்றைக்கி லஞ்ச் வந்து நல்லா யம்மி மாங்காய் சாதம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் பண்ணி ட்ரை பண்ணி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப்.